ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா group two எக்ஸாமோட tamil book proof தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், two thousand twenty four September fourteen நடந்த group two எக்ஸாமோட புக் ப்ரூஃப் இது. ஓகேவா? டூ மற்றும் டூ ஏவுக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கான புக் ப்ரூஃப் பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி பாரதிதாசனை பற்றின ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பதினொன்றாம் வகுப்பு tamil புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள். கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட கேள்விகள் இந்த புத்தகத்திலிருந்து வந்திருக்கு. ஒவ்வொன்றா பார்த்துடலாம், ஸ்டாண்டர்ட் வைஸ் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பாரதிதாசன். ஸோ இது வந்து நமக்கு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் பாரதிதாசன் அவரை பற்றி ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. இதில் பின்னாடி பாக்ஸ் பாருங்கள். பிசிராந்தையார் என்னும் நாடகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. ஸோ இது இது அவர் பாரதிதாசனை பற்றின ஒரு பாக்ஸ் தான். ஸோ அதுலேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். இது வந்து என்ன லெசன்னு சொல்லி பார்த்தோம்னா இயல் எட்டில் புரட்சி கவி அப்படிங்கிற லெசன் இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றில் திருவிக்க எழுதாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சைவத்திரவு, நாயன்மார் வரலாறு, மனுமுறை கண்ட வாசகம், தமிழ்ச்சோலை. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா திருவிக்கா பற்றி எழுதி படிச்சிருந்தாலும் எழுதிடலாம், வள்ளலார் அவர்களை பற்றி படிச்சிருந்தாலும் எழுதலாம். நமக்கு வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இந்த சான்றோர் சித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து வள்ளலாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நூல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. தெய்வமணி மாலை, கந்தர் சரவணப்பத்து ஆகிய நூல்களை உருவாக்கியவர் வள்ளலார். மனுமுறை கண்ட வாசகம் என்னும் உரைநடை நூலை நமக்கு நல்கியவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை படிச்சிருந்தீங்கன்னா கூட நம்ம வந்து எலிமினேஷன் மெத்தடில் வந்து நம்ம திருவிக்கவை வந்து இந்த கொஷினுக்கு வந்து ஈஸியாக வந்து எழுதிருக்கலாம். ஓகேவா? இது எல்லாருக்குமே ஈஸியான கொஷின் தான். ஸோ இருந்தாலும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் பார்க்கணும்னா இதையுமே வந்து சொல்லிட்டேன். அடுத்த கொஷின் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதுக்கு முன்பு இருக்கக்கூடிய கேள்வியும் நமக்கு ஒரே இதில் இருக்கும். ஸோ அதையும் பார்த்தலாம். மனோன்மணியத்தில் வரக்கூடிய கிளை கதை எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சிவகாமியின் சரிதம். ஓகேவா? இது லெவன்த்து ஸ்டாண்டர்டில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது என்ன இயல்னு சொல்லி பார்க்கலாம். பத்தாவது இயல். ஓகேவா? ஸோ பத்தாவது இயலில் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பேராசிரியர் சுந்தரனார் இதை தழுவி இதை வந்து தமிழில் எழுதியுள்ளார்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பாக்ஸ்லேருந்து தான் அந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வின்னு பாருங்கள், மனோன்மணியத்தில் உள்ள கிளை கதை சிவகாமியின் சரிதம். இந்த பாக்ஸ் படிச்சிருந்தாலே நம்ம ரெண்டு கொஷின் வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். லெவன்த் ஸ்டாண்டர்ட் எவ்வளோ வந்து முக்கியம் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் படித்தா போதும்னு சொல்கிறாங்க, அது கிடையாது. ஓகேவா? பதினொன்று பன்னிரெண்டு அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குரூப் ஃபோருக்கு நீங்கள் எதை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்கணும், எதை வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Tamil maths very very important. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். சீரா புராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து அபுல் காசிம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சீரா புராணம் வந்து வள்ளல் சீதகாதி அவருடைய ஆதரவுனால உதவினால வந்து உமறு புலவர் வந்து இயற்றி இருப்பார்.
அதற்கு பின்பு பார்த்தோம் அப்படின்னா இதை யாரும் வந்து நிறைவுற்றதுன்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன இயல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இயல் வந்து ஆறு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ ஆறில் பாக்ஸ் பாருங்கள், இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து அந்த சீராபுராணம் பற்றியும் உமறு புலவரை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. வள்ளல் சீதகாதியின் வேண்டுகோளுக்கு இணங்க தான் உமறு புலவர் வந்து இதை இயற்றினார். ஸோ அதில் எத்தனை காண்டம், என்ன பாடல்கள், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாமோட tamil book proof தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், two thousand twenty four September fourteen நடந்த குரூப் டூ எக்ஸாமோட புக் ப்ரூஃப் இது. ஓகேவா? டூ மற்றும் டூ ஏவுக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கான புக் ப்ரூஃப் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கேள்வி பாரதிதாசனை பற்றின ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லெவன்த் ஸ்டாண்டர்ட் பதினொன்றாம் வகுப்பு tamil புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள். கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட கேள்விகள் இந்த புத்தகத்திலிருந்து வந்திருக்கு. ஒவ்வொன்றா பார்த்துடலாம், ஸ்டாண்டர்ட் வைஸ் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பாரதிதாசன். ஸோ இது வந்து நமக்கு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லெவன்த் ஸ்டாண்டர்டில் பாரதிதாசன் அவரை பற்றி ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. இதில் பின்னாடி பாக்ஸ் பாருங்க. பிசிராந்தையார் என்னும் நாடகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. ஸோ இது இது அவர் பாரதிதாசனை பற்றின ஒரு பாக்ஸ் தான். ஸோ அதிலேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். இது வந்து என்ன லெசன் சொல்லி பார்த்தோம்னா இயல் எட்டில் புரட்சி கவி அப்படிங்கிற லெசன் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றில் திருவிக்க எழுதாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சைவ தெருவு, நாயன்மார் வரலாறு, மனுமுறை கண்ட வாசகம், தமிழ்ச்சோலை. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா திருவிக்கா பற்றி எழுதி படிச்சிருந்தாலும் எழுதிடலாம், வள்ளலார் அவர்களை பற்றி படிச்சிருந்தாலும் எழுதலாம். நமக்கு வந்து லெவன்த் ஸ்டாண்டர்டில் இந்த சான்றோர் சித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து வள்ளலாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நூல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. தெய்வமணி மாலை, கந்தர் சரவணப்பத்து ஆகிய நூல்களை உருவாக்கியவர் வள்ளலார். மனுமுறை கண்ட வாசகம் என்னும் உரைநடை நூலை நமக்கு நல்கியவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை படிச்சிருந்தீங்கன்னா கூட நம்ம வந்து எலிமினேஷன் மெத்தடில் வந்து நம்ம திருவிக்கவை வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து ஈஸியாக வந்து எழுதிருக்கலாம். ஓகேவா? இது எல்லாருக்குமே ஈஸியான கொஸ்டின் தான். ஸோ இருந்தாலும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் பார்க்கணும், இதையுமே வந்து சொல்லிட்டேன். அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதுக்கு முன்பு இருக்கக்கூடிய கேள்வியும் நமக்கு ஒரே இதில் இருக்கும். ஸோ அதையும் பார்த்தலாம். மனோன்மணியத்தில் வரக்கூடிய கிளை கதை எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சிவகாமியின் சரிதம். ஓகேவா? இது லெவன்த் ஸ்டாண்டர்டில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன இயல்னு சொல்லி பார்க்கலாம். பத்தாவது இயல். ஓகேவா? ஸோ பத்தாவது இயல்ல பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பேராசிரியர் சுந்தரனார் இதை தழுவி இதை வந்து தமிழில் எழுதியுள்ளார்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பாக்ஸ்லேருந்து அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வின்னு பாருங்க, மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதை சிவகாமியின் சரிதம். இந்த பாக்ஸ் படிச்சிருந்தாலே நம்ம ரெண்டு கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். லெவன்த் ஸ்டாண்டர்ட் எவ்வளோ வந்து முக்கியம் அப்படின்னு சொல்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் படிச்சா போதும்னு சொல்கிறாங்க, அது கிடையாது. ஓகேவா? பதினொன்று பன்னிரெண்டு அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குரூப் ஃபோருக்கு நீங்கள் எதை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்கணும், எதை வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Tamil maths very very important. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க, சீரா புராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து அபுல் காசிம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சீரா புராணம் வந்து வள்ளல் சீதகாதி அவருடைய ஆதரவுனால உதவினால வந்து உமறு புலவர் வந்து இயற்றியிருப்பார்.
அதற்கு பின்பு பார்த்தோம் அப்படின்னா இதை யாரும் வந்து நிறைவுற்றதுன்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன இயல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இயல் வந்து ஆறு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ ஆறில் பாக்ஸ் பாருங்கள், இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து அந்த சீராபுராணம் பற்றியும் உமறு புலவர் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. வள்ளல் சீதகாதியின் வேண்டுகோளுக்கு இணங்க தான் உமறு புலவர் வந்து இதை இயற்றினார். ஸோ அதில் எத்தனை காண்டம், என்ன பாடல்கள், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா